அகிலத்தின் அன்பான சொந்தங்களுக்கு இனிய வணக்கம். மீனவர் காலனியினூடாக சந்தித்திருக்கின்றோம். கத்தார் தலைநகர் டோஹாவில் இன்றைய தினம் இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் நடத்திய தாக்குதல் மத்திய கிழக்கு முழுவதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. கத்தார் தலைநகர் டோஹாவில் இஸ்ரேலின் தாக்குதல் எதற்காக நடைபெற்றிருக்கின்றது, தற்போது நிலைமை எவ்வாறு இருக்கின்றது என்பது குறித்த பிந்திய நிலவரங்களை இந்த காணொலியில் விரைவாக பார்க்கலாம். காசாவில் இஸ்ரேலிய இராணுவம் கொடூரமான தாக்குதலை நடத்தி 65,000க்கும் மேற்பட்ட பொதுமக்களை கொன்று குவித்திருக்கின்ற பொழுது அங்கிருக்கக்கூடிய பொதுமக்கள், மருத்துவர்கள், பத்திரிகையாளர்கள், சர்வதேச தொண்டு நிறுவன பணியாளர்கள், ஏன் ஐநாவினுடைய பணியாளர்கள் கூட கொன்று குவிக்கப்படும் பொழுது காசாவை அடுத்து மேற்கு கரையில், லெபனானில், பெய்ரூட்டில், சிரியாவில், ஈராக்கில், ஏமனில் என மிகப்பெரிய அளவில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தி படுகொலைகளை நிறைவேற்றும் பொழுது இந்த அரபுலக நாடுகள் வெறும் கண்டனத்தையும் எச்சரிக்கையும் தவிர எந்த ஒரு எதிர்ப்பு நடவடிக்கையோ அல்லது இஸ்ரேலுக்கு எதிராக ஒரு துரும்பையும் நகர்த்தவில்லை என்பதை தொடர்ச்சியாக தெரிவித்திருந்தோம். இவர்கள் இவ்வாறு இஸ்ரேலின் தாக்குதலுக்கு கைகட்டி வாய்ப்புத்தி மௌனிகளாக செயற்பட்டு வந்தால் ஒரு கட்டத்தில் மத்திய கிழக்கில் இருக்கக்கூடிய அத்தனை நாடுகளையும் இஸ்ரேல் தயக்கமின்றி அச்சமின்றி தாக்குதலை நடத்தும். அப்போது இவர்கள் அனைவரும் இஸ்ரேலினுடைய அடிமைகளாக மாறக்கூடிய ஒரு நிலை ஏற்படும் என்பதை நாங்கள் பல தடவைகள் வலியுறுத்தி இருந்தோம். ஆனால் அது எதிர்பார்த்ததை விட வேகமாக நடைபெறப் போகின்றதா என்று கூறும் அளவுக்கு இன்று கத்தார் நாட்டின் கத்தாரின் தலைநகர் டோஹாவுக்குள் புகுந்து இஸ்ரேலினுடைய போர் விமானங்கள் கத்தாரினுடைய இறையாண்மையை மீறி மிகப்பெரிய குண்டு தாக்குதலை நடத்தியிருக்கின்றார்கள். ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் ஹலீல் ஐயா உட்பட உயர்மட்ட தலைவர்களை இலக்கு வைத்து தாக்குதல் நடத்தியதாக இஸ்ரேல் கூறப்படும் சூழ்நிலையில் இஸ்ரேலிய தாக்குதலில் முதற்கட்ட தகவல்களின்படி ஹமாஸினுடைய தலைவர் ஹலீல் ஹையா உட்பட முக்கிய தலைவர்கள் தப்பித்து விட்டதாகவும் உயர்மட்ட தலைவர்களில் 2 முதல் 3 பேர் கொல்லப்பட்டிருக்கும் சூழ்நிலையில் ஹமாஸின் உயர்மட்ட தலைவர் ஹலீல் ஹையாவினுடைய மனைவி, அவருடைய மகன், அவருடைய நிர்வாக இயக்குனர், அவருடைய வாகன ஓட்டுநர் தியாகியாக கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி வெளியாக இருக்கின்றது. இருந்தபோதிலும் இஸ்ரேல் எதிர்பார்த்த உயர்மட்ட தலைவர்கள் அங்கு கொல்லப்படாவிட்டாலும் கூட ஹமாஸினுடைய முக்கிய அதிகாரிகள், அரசியல் பிரிவு உறுப்பினர்கள் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள் என்ற செய்தி தற்போது வெளியாக இருக்கின்றது. இந்த தாக்குதல் குறிப்பாக அமெரிக்காவுக்கு அறிவிக்கப்பட்ட பின்னர் அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பின் ஒப்புதலுடன் நடைபெற்றிருப்பதாக வெள்ளை மாளிகையை மேற்கோள் காட்டி செய்திகள் வெளியாக இருக்கின்றன. ஆனால் இஸ்ரேல் வெளியிட்டிருக்கக்கூடிய செய்திக்குறிப்பில் இது முழுக்க முழுக்க ஹமாஸ் தலைமையை இலக்கு வைத்து நாங்கள் நடத்திய சுயாதீன தாக்குதல் என்பதை தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் ஒரு ஒப்பந்தத்தை தாம் வரைந்திருப்பதாகவும் அதை இஸ்ரேல் ஏற்றுக்கொண்டு விட்டார்கள், ஹமாஸ் தரப்பில் இதை ஏற்றுக்கொள்வதற்கு தாமதமாக இருக்கின்றது என்ற ஒரு செய்திக்குறிப்பை நேற்று வெளியிட்டார்.
அதன் பின்னர் அமெரிக்க வெள்ளை மாளிகை தங்களுடைய சேனல்கள் மூலம் ஹமாஸ் இயக்கத்தினர் விரைவாக இது தொடர்பான முடிவை கொடுக்க வேண்டும் என தெரிவித்து ஹமாஸினுடைய தலைவர்களை எல்லாம் அந்த அமெரிக்க முன்மொழிவு தொடர்பாக பேச்சுவார்த்தை நடத்துவதற்காக அவர்களை ஒன்று கூட வைத்து அவர்கள் ஒன்று கூடிய பின்னர் அந்த இடம் துல்லியமாக தாக்கப்பட்டமை மிகப்பெரிய சந்தேகத்தை ஏற்படுத்தி இருக்கின்றது. சந்தேகம் என்பதற்கு அப்பால் இது முழுக்க முழுக்க அமெரிக்கா ஹமாஸினுடைய முதுகில் குத்தியிருக்கின்றார்கள் என்பதை தெளிவாக பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. ஏனெனில் ட்ரம்பினுடைய சமாதான காசா போர் திட்ட ஒப்பந்தம் தொடர்பாக அங்கு பேச்சுவார்த்தை கலைக்கப்படுகின்றார்கள். பேச்சுவார்த்தைக்காக அங்கு உயர்மட்ட தலைவர்கள் ஒன்று கூடியிருந்த பொழுது அவர்கள் ஒன்று கூடி சில நிமிட நேரங்களின் பின்னர் இஸ்ரேலிய போர் விமானங்கள் அவர்கள் பேச்சுவார்த்தைக்காக அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய சமாதான ஒப்பந்த பேச்சுவார்த்தையை பரிசீலனை செய்வதற்காக ஒன்று கூடியிருந்த பொழுது துல்லியமான தாக்குதல் நடத்தப்படுகின்றது. இதெல்லாம் எவ்வளவு பெரிய ஒரு துரோகத்தனமான செயல் என்பதைத்தான் நாங்கள் நினைத்து பார்க்க வேண்டும். பேச்சுவார்த்தைக்கு வாருங்கள் என அவர்களை அழைத்துவிட்டு அவர்கள் ஒன்று கூடி பேசிக்கொண்டிருக்கும் பொழுது அந்த கட்டடத்தின் மீதே குண்டு தாக்குதலை நடத்தி இருக்கின்றார்கள். இதில் ஹமாஸினுடைய உயர்மட்ட தலைவர்கள் தப்பியிருப்பதாக முதல் கட்ட அல் ஜசீராவினுடைய செய்திகள் தெரிவிக்கின்றன. ஒரு சில ஊடகங்கள் சில முக்கியமான தலைவர்கள் இறந்து விட்டதாகவும் தெரிவித்திருக்கின்றார்கள். ஆனால் இது தொடர்பான உண்மை நிலைப்பாடு தற்போது அவர்கள் காயமடைந்தவர்கள் இழப்பு விவரங்கள் தொடர்பாக கணக்கெடுக்கப்பட்டு வருவதாக ஹமாஸினுடைய சர்வதேச பிரிவு தலைமையகம் தெரிவித்திருக்கின்றது. இந்த நிலையில் இது தொடர்பான முக்கிய விடயங்கள் வெளியாகினால் அடுத்த காணொலியில் நாங்கள் இவற்றை தர இருக்கின்றோம். இந்த தாக்குதலுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், வழக்கம் போல ஈரான், துருக்கி, கவுதி படைகள் மிக கடுமையான கண்டனத்தை வெளியிட்டிருக்கின்றார்கள். அரபுலகம் முழுவதும் இவர்கள் கண்டனம் வெளியிடுவதை தவிர, ஈரானை தவிர ஏனைய நாடுகள் இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துவதற்கு முன்வந்ததுமில்லை, முன்வரப்போவதுமில்லை என்பதுதான் கவலைக்குரிய விடயம். இவர்கள் ஒரு அடியாவது அரபுலகம் ஒன்று சேர்ந்து இஸ்ரேலை அடிக்கும் வரை அவனுடைய அடிமைகளாகத்தான் இவர்கள் அடி வாங்கிக் கொண்டே இருக்கப் போகின்றார்கள் என்பதுதான் நிதர்சனமான விடயம். கத்தாரின் மீதான தாக்குதலை நாங்கள் மிக கடுமையாக கண்டிக்கின்றோம். கத்தார் இதற்கு பதிலளிப்பதற்கு எங்கள் அனைத்து திறன்களையும் நாங்கள் வழங்க தயாராக இருக்கின்றோம் என்று சவுதி அரேபியா கூறியிருக்கின்றார்கள். சவுதி அரேபியாவின் இந்த பேச்சு வெறும் பேச்சாக இல்லாமல் செயல்பாட்டில் ஏதாவது செய்வார்களாக இருந்தால் நிச்சயமாக அது பாராட்டுக்குரியது. ஆனால் இவர்கள் செய்வார்கள் என்பதில் எங்களுக்கு மிகப்பெரிய சந்தேகம்தான் நீடித்து வருகின்றது. மிகப்பெரிய அளவில் ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்ரஸும் இது கத்தாரினுடைய இறையாண்மையை மீறிய ஒரு தாக்குதல், இதை ஏற்றுக்கொள்ள முடியாது என்று குறிப்பிட்டிருக்கின்றார். அதேபோல சவுதி அரேபியா இஸ்ரேலின் உடைய பயங்கரவாத நடவடிக்கைகள் இந்த பிராந்தியத்தை ஒரு அமைதியற்ற போக்குக்குள் கொண்டு வந்திருக்கின்றது, இதற்கு இது மிகச்சிறந்த உதாரணம் என்று குறிப்பிட்டிருக்கின்றார்கள். அதேபோல ஐக்கிய அரபு எமிரேட்ஸ், துருக்கி, ஈரான், கவுதி படையினுடைய தலைவர் மிக கடுமையான கண்டனங்களை வெளியிட்டிருக்கின்றார்கள். இதில் அனைவரும் சிந்திக்கக்கூடிய ஒரு விடயம், ஈரானினுடைய ஏவுகணைகள் மிக பெரிய அளவில் கத்தாரில் இருக்கக்கூடிய அமெரிக்காவினுடைய அபுதை தளம் மீது, அதே தளம் மீது தாக்குதல் நடத்திய போது ஒரு சில ஏவுகணைகளை தவிர அனைத்து ஏவுகணைகளையும் கத்தாரினுடைய வான் பாதுகாப்பு சாதனங்கள் இடைமறித்து அழித்து விட்டதாக அவர்கள் தெளிவாக செய்தி வெளியிட்டிருந்தார்கள். தாங்கள் துல்லியமாக அந்த ஏவுகணைகளை இடைமறித்து தங்களுடைய ஏர் டிஃபென்ஸ் தடுத்து நிறுத்திவிட்டது என கூறியவர்கள் இஸ்ரேல் பல தாக்குதல்களை 12 விமான தாக்குதல்கள் நடைபெற்றிருப்பதாக கூறப்படுகின்றது. அப்படியான தாக்குதலை அவர்கள் கத்தார் தேசத்தில் நடத்துகின்ற பொழுது எந்த ஒரு இஸ்ரேலினுடைய குண்டுகளையும் இவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் வான் பாதுகாப்புகளை இடைமறிக்கவில்லை என்பது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கின்றது. இந்த கேள்விகள் கத்தார் மீதும் மிகப்பெரிய சந்தேகத்தை கிளப்பி இருக்கின்றது. இது உறுதிப்படுத்தும் வரை கத்தாரும் அமெரிக்காவும் இணைந்து ஹமாஸினுடைய முதுகில் குத்தியிருக்கின்றார்கள் என்ற ஒரு கேள்வி கூட எழுந்திருக்கின்றது. பல சுயாதீன ஊடகங்கள் இந்த தாக்குதல் குறித்து கத்தாருக்கும் அமெரிக்காவுக்கும் முன்பே தெரியும் என்றும் ஹமாஸினுடைய தலைமையை அமெரிக்கா கத்தாரினுடைய பேச்சுவார்த்தை குழுவினூடாகவே அந்த பகுதிக்கு அந்த கட்டிடத்துக்கு வரவைத்தார்கள் என்பதெல்லாம் செய்திகளாக வெளியாக இருக்கின்றன. அவற்றை உறுதிப்படுத்த முடியவில்லை. ஏது எவ்வாறு இருப்பினும் இஸ்ரேலுக்கு இந்த சமாதானத்திலோ பேச்சுவார்த்தையிலோ பணைய கைதிகள் விடுதலை தொடர்பான ஒரு ஒப்பந்தம் ஏற்பட்டு காசாவில் அமைதியை கொண்டு வருவதற்கு எந்த ஒரு துளி விருப்பமும் கிடையாது என்பது தெளிவாக காட்டியிருக்கின்றார்கள். ஏனெனில் பேச்சுவார்த்தைக்காக வந்தவர்களை, பேச்சுவார்த்தை மேசையில் அமர வந்தவர்களை குண்டு போட்டுக் கொள்பவன் எவ்வாறு பேச்சுவார்த்தையில் நம்பிக்கை கொள்ள முடியும், அவன் எவ்வாறு பேச்சுவார்த்தையை நீதியாக நடத்துவான் என்பதை அறிவார்ந்த மக்கள் உணர்ந்திருப்பார்கள். அரபுலக நாடுகள் இனியும் இந்த நேரத்தில் விழித்து கொள்ளாவிட்டால் இன்று கத்தாரில் நடந்ததைப் போல் அனைத்து அரபுலக நாடுகளும் இஸ்ரேலின் தாக்குதலுக்குள்ளாகும் ஒரு கட்டத்தில் அரபுலகமே இஸ்ரேலாக மாற்றமடையும் அல்லது இஸ்ரேலாக விரிவடையும். அதுதான் நெதன்யாகுவினுடைய அமெரிக்க ட்ரம்பினுடைய திட்டமோ என்பது கூட மிகப்பெரிய ஒரு கேள்வியாக இருக்கின்றது. ஆனால் அரபுலகத்தில் இருக்கக்கூடிய நாடுகள் முட்டாள்தனமாக இதை புரிந்து கொள்ளாமல் தங்களுடைய பல பில்லியன் டாலர்களை அமெரிக்காவில் முதலீடு செய்கின்றார்கள். அந்த முதலீட்டிலிருந்து பெறக்கூடிய பணத்திலிருந்து அவன் ஏவுகணைகளையும் குண்டுகளையும் F-35 விமானங்களையும் இஸ்ரேலுக்கு வழங்குகின்றான். அந்த விமானங்களை பயன்படுத்தி இவர்கள் காசாவிலும் பாலஸ்தீனத்திலும் சிரியாவிலும் இன்று கத்தார் வரை, ஈரானிலும் கத்தார் வரை தாக்குதல் நடத்த ஆரம்பித்திருக்கின்றார்கள். எவ்வளவு பெரிய ஒரு முரண்! இவர்கள் பணத்தை அங்கு கொடுக்கின்றார்கள், அந்த பணம் இஸ்ரேலுக்கு வருகின்றது. இஸ்ரேல் ஆயுதங்கள் கொண்டு இஸ்லாமிய நாடுகள் மீதே தாக்குதல் நடத்தி இருக்கின்றார். எனவே காசாவில், லெபனானில், ஏமனில், ஈராக்கில், சிரியாவில் நடந்த தாக்குதல்கள் தற்போது கத்தார் வரை நீடித்திருக்கின்றது. இதன் பின்னர் ஏதாவது நடவடிக்கைகளை, பதில் தாக்குதலை கத்தார் நடத்துமா என்பது மிகப்பெரிய கேள்வி. ஈரான் அமெரிக்க தளம் மீது, கத்தார் மீது நடத்தவில்லை, அமெரிக்காவின் இராணுவ தளம் மீது தாக்குதல் நடத்தும் பொழுது மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பை வெளியிட்டவர்கள் தற்போது மிகப்பெரிய அளவில் மக்கள் குடியிருப்புகள் நெருக்கமாக இருக்கக்கூடிய பகுதி மீது, அரசியல் பிரிவு உறுப்பினர்கள் மீது தாக்குதல் நடத்தப்பட்ட போது என்ன செய்ய போகின்றார்கள் என்பதெல்லாம் மிகப்பெரிய கேள்வி. இதையும் ஒரு கண்டனத்துடனும் கடும் எச்சரிக்கையுடனும் கடந்து விடுவார்களாக இருந்தால் நிச்சயமாக இவர்கள் அனைவரும் ஒரு நாள் இஸ்ரேலின் அடிமைகளாக மாறி சூழ்நிலை ஏற்படும் என்பதுதான் கவலைக்குரிய விடயமாக இருக்கின்றது. தொடர்ச்சியாக இந்த தாக்குதலில் என்ன இழப்புகள் ஏற்பட்டிருக்கின்றன, தாக்குதலின் பின் நிலைமை எவ்வாறு இருக்கின்றது, இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகளில் அமெரிக்கா கத்தாரின் பங்கு இருக்கின்றதா அல்லது இஸ்ரேல் சுயாதீனமாக இதை நடத்தியிருக்கின்றார்களா போன்ற விடயங்கள் உறுதிப்படுத்தப்பட்ட பின்னர் அடுத்த காணொலியில் உங்களுக்கு அதை வழங்குவோம் என தெரிவித்துக் கொண்டு மீண்டும் இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறும் நான் உங்கள் அன்பின் சந்துரு. உங்களுடைய மதிப்பான கருத்துக்களை தவறாமல் கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி.